அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ராஜகோபுரம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். எந்த ஊருக்குள் நாம் நுழைந்தாலும் எங்கே இருந்து பார்த்தாலும் ஆலய கோபுரம் உயர்ந்து நின்று நமக்கு காட்சி தரும். கோயில் கோபுரத்துக்கு எதிரில் நாம் நின்று கொண்டு கோபுர உச்சி அண்ணாந்து பார்த்தால் நமக்கு பிரமிப்பும் வியப்பாக இருக்கும். இறைவனான பரமாத்மா எங்கும் நிறைந்து யாவரும் காணும்படி இருக்கிறார். அவருக்கு எதிரே நாம் மிகவும் சிறியவர்கள் என்ற அடக்க உணர்வு ஏற்படும், பணிவு தோன்றும். அப்போது நாம் நம்முடைய ஆணவம் எல்லாம் ஒரு கணத்தில் அடங்கிவிடும். இறைவனின் ஸ்தூல வடிவமே கோபுரம். ஆகவே இறைவன் நாம் செய்யும் செயல்களை யாவற்றையும் கோபுர வடிவில் இருந்து கொண்டு கவனித்து கொண்டிருக்கிறார் என்ற உணர்வு சாதாரணமான பாமரனுக்கும் உண்டாகிவிடும். ஆகவே மக்கள் தீய செயல்களில் ஈடுபட அஞ்சுவர். எனவே அத்தகைய தீய செயல்களை குறையும். கோவிலின் 4 வாசல்களிலுமே கோபுரங்கள் இருக்கும். பிரதான வாயிலில் எழுப்பப்பட்டுள்ள கோபுரத்தை ராஜகோபுரம் என்பர். அரசனால் கட்டப்பட்ட காரணத்தினால் இதற்கு ராஜகோபுரம் என பெயர் அல்ல. கோபுரங்கள் பல இருந்தாலும் கோவிலின் பிரதான வாயிலில் உள்ள கோபுரம் மற்ற கோபுரங்களுக்கு ராஜாவாகும். அதனாலேயே ராஜகோபுரம் என பெயர். மற்ற எத்தனையோ தமிழ் சொற்களைப் போலவே கோபுரம் என்ற சொல்லுக்கும் ஸ்லமகருத சொல்லே காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்த சொல் கோ என்ற மூலத்தாதுவிலிருந்து பிரிந்துள்ளது. எந்த ஒரு இடமாக இருந்தாலும் அது ஒரு நகரமாகவோ மன்னன் வாழும் மாளிகையாகவோ அல்லது இறைவன் உறையும் திருக்கோவிலோ அதன் நுழைவாயில் கட்டப்பெறும் உயர்நிலை கட்டிட அமைப்பிற்கு கோபுரம் என்பதே பெயராகும். தமிழ் இலக்கியங்களில் சங்கம் மருவிய காலத்தில் தோன்றிய பெருங்கதையில்தான் இந்த சொல் முதன் முதலாக எழுதப்பட்டுள்ளது. அதன் பின்னர் வந்த இலக்கியங்களில் பரவலாக இச்சொல் நுழைவாயிலில் உயர்நிலை கட்டுமானத்தை குறிப்பதாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது எக்ஸான் ஆர்ச் என்பதாக வெறும் வளைவு மட்டுமே கட்டுவதில் தொடங்கி பின்னர் 13 நிலைகளை கொண்ட இன்றும் நாம் காணும் கோபுரங்களாக மெல்ல மெல்ல இக்கட்டிட அமைப்பு வளர்ந்துள்ளது என்பதே வரலாற்று உண்மை. கோபுர கட்டுமானம் உறுதித்தன்மை, உயரம், அலங்காரம் என்ற 3 அடிப்படை கூறுகளாக கொண்டு வளர்ந்துள்ளது. பிரகாரத்துடன் விளங்குவது எதுவோ, பிரகாசப்படுத்துவது எதுவோ அதுவே ராஜம் எனப்படும். கோபுரம் என்ற சொல்லுக்கு அண்ட கோலகை எனப்படும் பிரபஞ்சத்தின் கூறுகள் அனைத்தையும் தன் வடிவில் கொண்டிருப்பது என்று அர்த்தம் உண்டு. கோ கோலகை புறம் வடிவம், பிரபஞ்ச கூறுகள், பிரபஞ்ச சக்திகள் ஆகிய அனைத்தையும் தன் வடிவத்தால் புலப்படுத்துவதாக உள்ள பிரகாசத்துடன் விளங்குவதாகவும் சுற்றிலும் உள்ள அது இடங்களை பிரகாசப்படுத்துவதாகவும் உள்ளது. எதுவோ அதுவே ராஜகோபுரம். இது விராட் கோபுரம் என்றும் ஆகமங்களில் கூறப்பட்டுள்ளது. சிவாலயங்களில் ராஜகோபுரத்தை தலத்தூபலிங்கம் எனவும் கருவறையில் எழுதப்பட்டுள்ள லிங்கத்தை ஸ்கூபலிங்கம் எனவும் குறிப்பிட மரபு இன்றளவும் இருக்கிறது. கோபுரத்தின் அடிப்பகுதியில் சங்கு முழங்குவது போல தோன்றும் பூத வடிவங்கள், இவற்றின் வயிறுகளும் குடங்களும் போன்ற பெருத்து காணப்படும். இதே வகை தோற்றங்கள் கோபுரத்தின் மேல்நிலைகளிலும் இடப்பகுதிகளிலும் கூட காணப்படும். இந்த வடிவங்கள் எதற்காக அமைப்பட்டுள்ளன என, பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்து செயல்பட்டு கொண்டிருக்கும் காற்று மண்டலத்தை 49 விதமாக பிரித்து கூறியிருக்கிறார்கள் ஆகம நூல்கள் வல்லனர். கோள்களையும் லட்சக்கணக்கான நட்சத்திரங்களையும் கொண்டு ஒளி மண்டலங்களையும் இயக்கி கொண்டிருக்கும் காற்றுகளையும் புலப்படுத்துவதையே ராஜகோபுரங்களால் காணப்படும் சங்கு தாங்கிய பேழை வயிற்றுக்குள் பூதங்களும் காற்று இருக்கும் இடத்திலும் எல்லா ஒளியும் உண்டு. காற்று ஒளி இணைப்பை பிரிக்க முடியாது. பிரபஞ்சத்தின் இயற்கை எப்படி? பூதங்கள் ஏந்தி கொண்டிருக்கும் சங்கு பிரபஞ்சம் எங்கும் வியாபித்துள்ள ஒளிகளையும் பூதங்களிலும் பெருற்று வயிறு பிரபஞ்சம் எங்கும் நிறைந்துள்ள காற்றுகளையும் புலப்படுத்துவதையாகும். கோபுரத்தின் கீழ்நிலை காணப்படும் பல்வேறு வடிவங்கள் ஓங்காரத்தின் பேதங்களையும் வேதங்கள், வேத சாகைகள், ஆகமங்கள், உப ஆகமங்கள் முதலானவற்றையும் ஸ்லோகாகம் எனும் முக்தி நிலையும் பெற்றுள்ள ரிஷிகள், அடியார்கள் ஆகியோர்களையும் புலப்படுத்துவதாகும். இந்த ராஜகோபுரத்தை நீங்கள் இந்த நிலை மேலுள்ள தளத்தில் காணப்படும் வடிவங்கள் எல்லாம் சிவகணங்கள், ருத்ரகணங்கள், சிலித்த கணங்கள், வியாத்தார்கள், காந்தர்வர்கள், கருடர்கள் ஆகியோரை கர்ப்பதருகள், காமதேனுக்கள், சிந்தாமணி முதலியவற்றை புலப்படுத்துகின்றன. முந்தைய கல்பங்கள் படைப்பு தொழில் புரிந்த பிரம்மாக்களையும் காத்தல் தொழில் புரிந்த விஷ்ணுக்களையும் அப்போது இருந்த இந்திரர்களையும் ரிஷிகணங்களையும் புலப்படுத்துபவை அடுத்த நிலையில் காணப்படும் வடிவங்களாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.